ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவ சேவை சார்பில் வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டிலே நான்காவது நாள் வியாழக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக இதை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ, கர்த்தருடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்ப்பதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? திரும்பி வர பண்ணுகிறவர். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. அப்சலோமுக்கு பயந்து தாவீது ஓடும்போது தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து சொன்ன வார்த்தை அதுதான். ஸ்தோத்திரம். சாதோக்கு நோக்கி சொல்கிறார், ஆசாரியனை நோக்கி நீ பெட்டியை கொண்டு வாப்பா, தேவன் திரும்பி வர பண்ணினால் அப்படின்னா திரும்பி வர பண்ணுவார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை உயர்வுகள் நம்மை விட்டு விலகி போயிருந்தாலும் சரி, அந்த உயர்வுலாம் திரும்ப நம்மளை தேடி வரும். தாவீது என்ன நினைக்கிறான்? தேசத்தை விட்டு போகிற திரும்ப வருவோமா அப்படின்னு தெரியலை, அதனால் பெட்டியை கொண்டு போயிருந்தான். பின்னாடி நீங்கள் திரும்பி வாசிப்பீங்கன்னா தேவன் அவனை என்ன செய்தார்? தாவீது நகரத்துக்கு எருசலேமுக்கு திரும்பி வர பண்ணினான். அவனுக்கு விரோதமாக அப்சலோமை போட்டு தள்ளிட்டு தாவீதை திரும்ப தன்னுடைய ஸ்தானத்திலே நிறுத்தினான். அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனுள்ள. இது என்னை விட்டு இது போயிட்டு அது போயிட்டு பணம்லாம் போயிட்டு சுகம்லாம் போயிட்டு குடும்பம் போயிட்டு நண்பர்கள் போயிட்டாங்க, உறவுகள் போயிட்டு எல்லாம் திரும்பி வர பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாம் திரும்பி வரும். ஆசீர்வாதங்கள் திரும்பி வரும், அன்பு திரும்பி வரும், மேன்மை திரும்பி வரும், இழப்புகள் திரும்ப வரும். இழப்புகள் திரும்ப வரும்னா இழப்பு வரும்ல, இழந்தது வரும். அல்லேலூயா. சோத்திரம். தாவீதை தாவீது கூட்டத்தை எல்லாம் களவாண்டு போயிட்டாங்க அமலேக்கர். எல்லாத்தையும் ஒன்று குறையாமல் அவை திரும்பி வர பண்ணான். அருமையான தேவனுடைய பிள்ளையை, எதையோ ஒன்றை இழந்து திரும்பி கிடைக்குமா? குடும்பத்தில் இருந்த சமாதானத்தை காணுமே, சமாதானம் கிடைக்குமா? ஆசீர்வாதம் கிடைக்குமா? அந்த அன்பு திரும்ப கிடைக்கும், எல்லாம் திரும்ப கிடைக்கும். ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படுது. புத்தாண்டிலே ஆசீர்வாதத்தை திரும்பி வர பண்ணுவார், நன்மையை திரும்பி வர பண்ணுவார், மேன்மையை திரும்பி வர பண்ணுவார், இழந்ததை திரும்பி வர பண்ணுவார். அல்லேலூயா. சோத்திரம். மேன்மையை கொண்டு வருவார், விடுதலையை கொண்டு வருவார், சமாதானத்தை கொண்டு வர திரும்பி வர பண்ணுவார், சந்தோஷத்தை எதெல்லாம் போயிட்டு நீங்கள் நினைக்கிற அதெல்லாம் திரும்ப என்ன செய்யும்? கர்த்தர் நம்ம கூட இருந்தால் அது போதும். தாவீதோடு கூட யார் இருந்தா அப்படின்னா கர்த்தர் இருந்தார்.
எல்லாம் திரும்ப வந்துச்சு பார்த்தீங்களா? ராஜரீகம் கிடைத்தது. நேபுகாத்நேச்சார் ஒப்பு கொடுத்த போது அவன் இழந்து போன எல்லாம் அவன் சொன்னான், எல்லாம் என்னை தேடி என்ன செய்து திரும்ப வந்தது. லேலுயா. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் வாசிக்கிறோம். ஐந்தாம் அதிகாரம் சோத்திரம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க. முப்பத்தி ஆறு, அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது, ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது. பாருங்க, அவனுக்கு மேன்மை திரும்ப வந்தது, மகிமை திரும்ப வந்தது, முகக்கலை என்ன செய்து திரும்ப வந்தது, மந்திரிமார் திரும்ப வந்தாங்க, பிரபுக்கள் திரும்ப தேடி வந்தாங்க. லேலுயா. திரும்ப ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தப்பட்டேன், மகத்துவம் எனக்கு கிடைத்தது. அப்போ எதையெல்லாம் உங்களுக்கு போயிட்டு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் திரும்பி ஆண்டவர் என்ன செய்வார்? வரப்பண்ணி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்? தருவார். நாம் நல்ல பிதாவே, இழந்து போன எல்லாவற்றையும் திரும்பி வரப்படுவார். ஒருவேளை கடந்த நாட்கள் எத்தனையோ காரியங்களை இழந்திருக்கலாம், அவை எல்லாவற்றிலும் திரும்ப வரப்பண்ணி சமாதானத்தையும் மேன்மையும் அன்பையும் ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுக்க போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலையை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.